ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே அருமையான கர்த்தருடைய பிள்ளைகள் எல்லாருக்கும் எங்களது ஷாலோம் அசம்பிளிஸ் ஆஃப் காட் ஆலயத்தின் சார்பில் இந்த அருமையான கர்த்தருடைய ஸ்தோத்திரம் வார்த்தைக்கு உங்கள் சமாதானத்தின் நேரம் இந்த அருமையான ஸ்தோத்திர நிகழ்ச்சிக்கு உங்கள் அன்போடு கூட வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தருக்கு மகிமை. அருமையான கர்த்தர பிள்ளைகளே, ஒவ்வொரு வாரமும் இந்த மாலை நேரத்தில் நம்முடைய கிராஸ் டிவிலையும் SHALOM AG CHURCH தூத்துக்குடின் என்கிறதான யூடியூப் சேனலிலும் நம்முடைய இந்த புரோகிராம் வருகிறது. பார்த்து ஸ்தோத்திரம் பயனடையுங்கள், ஆசீர்வதிக்கப்படுங்கள். எங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். உங்களுக்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால் என்னோடு கூட நீங்க தொடர்பு கொள்வீங்கன்னா உங்களுக்காக ஜெபிக்க ஊழியக்காரனாகி அடிமை ஆயத்தமா இருக்கிறேன். சபையின் ஜெபங்களிலும் தனிப்பட்ட ஜெபங்களிலும் உங்களுக்காக ஜெபிக்க ஸ்தோத்திரம் ஆயத்தமாயிருக்கிறேன். கர்த்தர் உங்கள் எல்லாரையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. அருமையான கர்த்தர் பிள்ளைகளே, இந்த நாளில் கூட கொஞ்ச நேரம் தியானத்திற்காக ஏசாயா 54ஆம் அதிகாரம் அதனுடைய 17வது வசனத்தை ஆசீர்வாதமாய் உங்களுக்கு சொல்லி உங்களுக்காக சில காரியத்தை சொல்லி ஜெபிக்கிறேன். உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போவும். உனக்கு விரோதமாய் நியாயத்தில் எழும் எந்த நாவையும் நீ குற்றப்படுத்துவாய். ஆண்டவருக்கு மகிமை. அந்த முதல் பகுதியை மாத்திரம் இந்த அருமையான மாலை நேர தியானத்திற்காக உங்களோடு கூட சொல்லுகிறேன். உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற ஆயுதம் வாய்க்காமல் போகும். ஸ்தோத்திரம். எண்ணாகமத்துல ஆண்டவர் அழகாக சொல்லியிருக்கிற, யாக்கோபே உனக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, இஸ்ரவேலே உனக்கு விரோதமான குறி சொல்லுதல் இல்லை. இஸ்ரவேல் ஜனங்கள் ரட்சிக்கப்பட்டு ஆண்டவரை தேடுகிற ஜனங்கள், ஆலயத்தில் ஆண்டவர் உறுதியாய் பற்றிக் கொள்ளுகிற ஜனங்களுக்கு விரோதமா எந்த விதமான மந்திரவாதமோ, எந்த விதமான மாந்திரிகமோ, எந்த விதமான பில்லி சூனியமோ, எந்த விதமான குறி சொல்லுதலோ அவங்க வாழ்க்கையில வந்து பலிப்பது இல்லை. ஏன்னா தேவன் அவர்களுக்கு அடைக்கலமாய் இருக்கிறார். ஸ்தோத்திரம். சில ஆண்டு முன்பாக ஒரு தேவனுடைய மனிதன் தேவனுடைய வார்த்தை கொடுக்கும் போது ஒரு சம்பவத்தை அவர்கள் சொன்னார்கள். யாவத்தில் வருகிறது, அதை நான் இப்போ சொல்லுகிறேன். ஆமென். ஒரு குடும்பத்தாருக்கு எதிராக ஸ்தோத்திரம் நல்ல அவங்க வியாபாரம் நல்ல செழிப்பாய் ஆசீர்வாதமாய் இருந்ததுனால நம்ம கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இன்னொரு குடும்பம் போராமைப்பட்டு மந்திரவாதிட்ட போய் அசுத்த ஆவிகளை அவர்கள் வீட்டுக்கு விரோதமாக ஏவி விட்டார்களாம். அருமையான பிள்ளைகள், இந்த குடும்பம் ஆண்டவரை தேடுகிற குடும்பம், ஆலயத்தில் போய் கர்த்தரை ஆராதிக்கிற குடும்பம், கர்த்தருக்கு மகிமையாய் வாழுகிற ஒரு அழகான ஒரு குடும்பம். தொழில் போட்டியினால, தொழில வந்ததான ஒரு காரியத்தினால இந்த குடும்பத்தில் அசுத்த ஆவிகளை ஏவிட்டு எப்படியாவது இந்த குடும்பத்தை சிதைக்க வேண்டும் என்பதாய் சமய காரியங்களை செய்திருக்கிறார்கள். கர்த்தருக்கு மகிமை, ஸ்தோத்திரம். ஆமா, அந்த மந்திரவாதி கூட அந்த அசுத்த ஆவிகளை ஏவி விட்டிருக்கிறான். கர்த்தருக்கு மகிமை. போனதான அசுத்த ஆவிகள் எல்லாம் திரும்ப அந்த மந்திரவாதிட்டே வந்து சொல்லிச்சா, அந்த வீட்டுக்குள்ள கூட எங்களால போக முடியல. வீடு திறந்துருந்துச்சு, ஜன்னல் திறந்துருந்துச்சு, ஸ்தோத்திரம். ஆனாலும் அந்த வீட்டுக்குள்ள போக முடியல. காரணம், அந்த வீட்டை சுற்றிலும் ஏதோ ஒன்று எரிந்து கொண்டிருக்கிறது. பாருங்க, ஸ்தோத்திரம். தேவனுடைய பிள்ளைகளை கர்த்தர் சொல்லுகிறார், நான் அக்கினி மதிலா இருந்து பாதுகாப்பேன். பிள்ளைகளே, தேவனுடைய பிள்ளைகளுக்கு தேவனால ஒரு அக்கினி மதில் இருக்குது. கலங்காதீங்க. பார்க்கிற நீங்கள், ஸ்தோத்திரம், எனக்கு குரோதமா அதை பண்ணிருவேன் இதை பண்ணிருவேன் ஏமா பயங்காட்டுறாங்களே, உனக்கு ஒரு அக்கினி மதில் பாதுகாப்பா இருக்கிறது. கர்த்தர் வேலி அடைத்திருக்கிறார். பைபிள் நிறைய வேலியை சொல்றாரு. பிள்ளைகளே, வசனம் ஒரு கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு வேலி, மறந்துடாதீங்க. நாம் போகிற தேவனுடைய ஆலயம் ஒரு தேவனுடைய பிள்ளைக்கு நல்ல வேலி, ஊழியக்காரன் ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு வேலி. ஸ்தோத்திரம், ஆமென். ஆண்டவர் நல்லவர். அக்கினி அபிஷேகம் ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு வேலி, எதுவும் உங்களை சேதப்படுத்த மாட்டாதுன்னு சொன்னாரே. பிள்ளைகளை ஆண்டு சொல்றாரு, உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற ஆயுதம். இந்த வார்த்தை சொல்லும் போது நம்ம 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 பார்த்த அநேகர் சபமான வார்த்தையெல்லாம் சொல்றாங்கல்ல. சில நேரங்கள்ல நான் இப்படி சொல்லுகிறேன், ஸ்தோத்திரம், நம்ம மற்றவங்களை வேதனைப்படுத்தி, ஸ்தோத்திரம், அவங்களுக்கு சில காரியங்களை மனது அறிந்து செஞ்சு அவங்க வேதனைப்பட்டு நமக்கு ஒரு சில வார்த்தைகளை அப்படியே கோபத்தில் ஏதோ சொல்லிட்டாங்கன்னா அது பழிக்கல. ஆனா காரணம் இல்லாமல் இட்ட நம்ம உயர்வு தாங்க முடியாம நம்ம ஆண்டவரை தேடுறதுனால, ஆலயத்துக்கு போறதுனால, ஜெபிக்கிறதுனால, ஊழியம் செய்யறதுனால, ஸ்தோத்திரம், சில காரியத்தை நம்ம செய்யாம விடுவதனால நம்ம குரோதமா என்ன காரியத்தை அவங்க செஞ்சாலும் கவலைப்படாதீங்க. நிச்சயமா அது பலிப்பதில்லை. சாபம் போட்டாலும் அது பலிப்பதில்லை. அந்த சாபத்தை ஆண்டவர் ஆசீர்வாதமா கூட மாற்றி விடுவார். அதான் பைபிள் சொல்லுது, காரணம் இல்லாமல் இட்ட சாபம். சிலர் வாயிலெல்லாம் சர்வசாதாரண சாபமான வார்த்தை வரும். காரணம் இல்லாமல் அவங்க நினைச்சுக்கிறாங்க பழிக்க போறது இல்லை. பிள்ளைகளை நம்ம யாரையும் வேதனைப்படாம நான் என் காரியத்தை செய்து கொண்டிருந்தேன் சொன்னா எனக்கு குரோதமா தான் சொல்றாரு. உனக்கு குரோதமா, இதை பார்க்கிற மகளே, அன்பு மகனே, உனக்கு குரோதமா எந்த ஆயுதம் எழும்பினாலும் அது சொல்ற ஒன்றுமில்லாமல் போகும். எந்த நாவு உனக்கு குரோதமா எழும்பினாலும் அந்த நாவு குற்றவாளியாய் மாற்றப்படும். ஸ்தோத்திரம், கர்த்தருக்கு மகிமை. நான் இப்படியாக நான் பிரசங்கம் பண்ணும்போது சபையில் சொல்லுவேன், இந்த உலகத்தினுடைய காரியம் என்ன தெரியுமா? இந்த உலகம் நம்ம வாழ்ந்திருந்தாலும் ஏசும், வாழ்ந்திருந்தா என்ன சொல்ல, நல்ல ட்ரெஸ் உடுத்துங்க, நல்ல ஒரு வீடு கட்டுங்க, நல்ல ஒரு கார் வாங்குங்க, நல்ல ஒரு ஆசீர்வாதமா போங்க. ஸ்தோத்திரம், இவனுக்கு வந்து பாரு, ஸ்தோத்திரம், இவனுக்கு என்ன வந்துட்டு பார்த்தியா, எவ்வளவு மினுக்கள் அலைகிறான் பாரு, ஸ்தோத்திரம், பெருமை வந்துட்டு பாரு, வீடு கட்டிட்டானா, கார் வாங்கிட்டானா, ஸ்தோத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதான் உலகம். அதே நேரத்தில் தாழ்ந்திருந்தாலும் கோயிலுக்கு கோயிலுக்குன்னு போறான், இயேசு இயேசுன்னு தேடுறான். ஆனா ஒண்ணுமே ஏசப்பா ஆசீர்வாதம் வந்தாலும் இவனுக்கு பெருமை வந்துட்டு சொல்றாங்க. ஆசீர்வாதம் இல்லாம இருந்தாலும் இவன் ஆண்டவர் நம்புற ஆண்டவருக்கு உதவி செய்யலேன்னு சொல்லிதான் உலகம். பிள்ளைகளே, நான் சொல்லுகிறேன், நீங்க ஆண்டவரை உறுதியாய் பற்றிக் கொள்வீங்கன்னா உங்களை தேடி ஆசீர்வாதங்கள் நிச்சயமாய் வரும், மேன்மை நிச்சயமாய் வரும், செழிப்பு நிச்சயமாய் வரும், உயர்வு நிச்சயமாய் வரும். ஆமென். உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற ஆயுதம் வாய்க்காது. பாருங்க, ரெண்டு சம்பவத்தை நான் வேகமாய் சொல்லி நான் ஜெபிக்கிறேன். ஸ்தோத்திரம். உங்களுக்கு தெரிந்த சம்பவங்கள் ஒருவேளை இதா இருக்கலாம், ஆலயத்துக்கு போகாதவர்கள், ஒரு புதுசா போறவங்களுக்கு புதுசா இருக்கலாம், பல நாட்கள் வேதத்தை வாசிக்கிறவங்க, ஆலயத்துக்கு ஒழுங்கா போகிறவங்களுக்கு இதெல்லாம் நீ கேட்டிருப்பீங்க. ஆமா, எண்ணாகமத்தின் புஸ்தகத்துல 22ஆம் அதிகாரத்துல ஒரு ராஜா, அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேனே. ஸ்தோத்திரம், கர்த்தருக்கு மகிமை. இஸ்ரவேல் எமோரியருக்கு செய்த யாவையும் சிப்போரின் குமரனாகிய பாலாக் என்கிறதான ஒரு ராஜா இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த ஏரியாவில் பாளையம் இறங்குற தங்கிறத பார்க்கிறார். அவங்க அமேன் ஸ்தோத்திரம் செய்த எல்லாவற்றையும் கேள்விப்படுகிறார். கேள்விப்பட்டு அவங்க யாருன்னு இவருக்கு தெரியல. ஆனா அவங்க பலத்த ஜனங்கள், அவங்க ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஸ்தோத்திரம், அவங்களுக்கு முன்பாக யாருமே நிக்க முடியாது என்கிற பயத்தினால இவன் என்ன பண்றான், பிலேயாம் என்கிற ஒரு தீர்க்கதரிசியை கொண்டு சபிக்கும்படியாக அவன் சொல்றான், நீ வந்து சபிக்கணும். அவன் சொல்றாரு பாருங்க, நீர் சபிக்கிறவன் சபிக்கப்பட்டவன். ஊழியக்காரனை கூப்பிடுறான், நீர் எங்களுக்காக சபிக்கணும். இந்த வார்த்தையே ஒரு தவறான வார்த்தை. அதற்கு தேவன் பிலேயாமை நோக்கி, ஆண்டவர்கிட்ட போய் கேட்கிற, ஆண்டவரே இந்த ஜனங்களை சபிக்கும்படி கூப்பிடுறாரு. அதற்கு தேவன் பிலேயாமை நோக்கி, நீ அவர்களோடு போக வேண்டாம், அந்த ஜனங்களை சபிக்க வேண்டாம், அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். சபிக்கலாமா? ஸ்தோத்திரம். இதே ஒரு ஊழியக்காரன் செய்யக்கூடாது. ஸ்தோத்திரம். சபிக்க நான் வரல, ஆசீர்வதிக்க வருகிறேன், நான் சபிக்க வரமாட்டேன், என் வேலை அது இல்லை. கர்த்தருடைய பிள்ளைகளே, நான் இதை பார்க்கிற உங்களை எல்லாரையும் பார்த்து சொல்லுகிறேன், உங்க வாயில ஆசீர்வாதமான வார்த்தை அன்றி சாபமான வார்த்தைகள். ஸ்தோத்திரம். மற்றவங்க கெட்டு போயிடணும், குறைவோடு இருக்கணும். ஸ்தோத்திரம். சில நேரத்தில் பிரசங்கிக்கும் போது சில குறைவுகளை சுட்டி காட்டுகிறோம், மற்றவங்க தவறுகளை சுட்டி காட்ட தப்பு இல்லை. ஆனா சபிக்கிற மாதிரி அந்த வார்த்தைகள் நம்முடைய வாயில, உங்களுடைய வாயில ஸ்தோத்திரம் எந்த காரணம் யாருக்காகவும் வராது இருக்கட்டும். பிள்ளைகளே, ஆண்டவரே டைரக்டா சொல்றார், ஜனங்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனங்கள். நான் சொல்லுகிறேன், ஆலயத்துக்கு ஒழுங்கா போகிற நீ, ஸ்தோத்திரம், வேதத்தை ஒழுங்கா வாசிக்கிற நீ, ஆண்டவரோடு ஜெபிக்கிற நீ, ஆண்டவருக்காக ஊழியம் செய்கிற நீ ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளை.
உன்னை சபிக்க உலகத்துல யாராலும் ஆண்டவர் இடம் கொடுக்க மாட்டார். உனக்கு விரோதமாய் மந்திரவாதம் செஞ்சாலும் அது உன்னை பலிக்க போறதில்லை. உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற ஆயுதம் வாய்க்காமல் போகும் மகனே மகளே. ஸ்தோத்திரம். அங்க சபிக்க பல இடங்கள் அவர் நினைக்க அந்த வசனத்தெல்லாம் நீங்க வாசித்து பாருங்க. எண்ணாகமம் 22, 23, 24 அதிகாரத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா 24:1 வாசிக்கிறேன். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். கர்த்தருக்கு பிரியம் ஏன் தெரியுமா? உங்களை என்னையும் ஆசீர்வதிக்கணும்னு தான் ஆண்டவர் ரொம்ப பிரியமுள்ள தகப்பனாய் இருக்கிறார். என் தேவனுடைய பிள்ளைகளே, ஸ்தோத்திரம். பல இடங்கள்ல பிலேயாம் சபிக்கும்படி எழுந்திருந்தாலும் கர்த்தர் அவன் சபிக்கிற அந்த வார்த்தையை ஆசீர்வாதமாய் மாற்றிட்டார். பிள்ளைகளே கலங்கா, எனக்கு விரோதமா அப்படி பேசிட்டாங்களே, நான் தப்பே பண்ணலையே, அழாதீங்க, அது பலிக்க போறது இல்லை. நீங்க ஆண்டவருக்கு பிரியமுள்ள பிள்ளைகள், நீங்க ஆண்டவருக்கு பிரியமான காரியத்தை மட்டும் நிறைவேற்றுங்க. ஓ ஸ்தோத்திரம், கர்த்தருக்கு மகிமை. ஏன்னா கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் அனுமதிக்காத ஒன்றும் என் வாழ்க்கையில வராது. வேதம் புதிய ஏற்பாடு சொல்லுகிறது, உன் தலையுள்ள முடியெல்லாம் நான் எண்ணி வச்சிருக்கேன்ப்பா. யார் என்ன முடியும்? அவர் எண்ணி வச்சிருக்கிறாரா? ஸ்தோத்திரம். ஆமென். நீ என் கண்ணின் கண் விழி, கருப்பு விழிங்கிறாரு. ஸ்தோத்திரம். உன்னை கண்மணி போல பாதுகாப்பேன். அண்ட சராசரங்களை படைத்த அற்புதமான தேவனுடைய பிள்ளைகள் நீங்களும் நானும். அந்த விசுவாசம் எப்போது இருக்கட்டும். என் வாயிலிருந்து மற்றவங்களை குறையாய் சொல்றது, குற்ற சாட்டுற மாதிரி பேசுறது, அவங்கள அமேன் ஊன் பண்ற மாதிரி பேசுறது, அமேன் ஸ்தோத்திரம், யோசித்து செய்யறது, சபிக்கிற அந்த காரியம் மட்டும் என் வாழ்க்கையில வந்துட வேண்டாம். எனக்கு விரோதமா எந்த காரியமும் எழும்பினாலும் அதை கர்த்தர் ஆசீர்வாதமா மாற்றுவாரே அன்றி அதை சாபமா ஒரு நாள் கர்த்தர் மாற்றுவதில்லை. அதான் வேதம் சொல்லுகிறது, உனக்கு விரோதமாய் யாழ் எழும்பினாலும் நான் எலும்பு விட மாட்டேன்பா, எலும்பு விட மாட்டேன்பா. பாருங்க ஸ்தோத்திரம். அடுத்த ஒரு சம்பவத்தை சொல்லுகிறேன். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 31ஆம் அதிகாரம் அதனுடைய ஸ்தோத்திரம் 29வது வசனத்தை வாசிக்கிறேன். இரண்டாவது யாக்கோபுக்கு விரோதமா சொந்த மாமா எழும்பி வருகிறார், லாபான். பாருங்க ஸ்தோத்திரம், உங்களுக்கு பொல்லாப்பு செய்ய எனக்கு வல்லமை உண்டு. லாபான் சொல்லுகிற வார்த்தை பாருங்க. யாக்கோபு லாபானுடைய வீட்டை விட்டு தன் மனைவிமார் தன் ஆடு மாடு சொத்தெல்லாம் கூட்டிட்டு வருகிறார். ஸ்தோத்திரம். அப்போது லாபான் அவர் தொடர்ந்து பிடித்து எப்படியாவது அவரை பிடிச்சு கொண்டு வரணுங்கிற ஆக்ரோஷத்தோடு வரும்போது அவர் சொல்றாரு, உங்களுக்கு வல்ல எனக்கு உன்னை அழிக்கிறதுக்கு, உன் மேல சண்டை போட்டு யுத்தம் பண்ணி உன்னை மேற்கொள்வதற்கு எனக்கு அதிகாரம் உண்டு. ஸ்தோத்திரம், வல்லமை இருக்குது. ஆகிலும் உங்கள் தகப்பனுடைய தேவன் நீ யாக்கோபோடு ஸ்தோத்திரம் நன்மை அன்றி தீமை ஒன்றும் பேசாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு என்று நேற்று ராத்திரி என்னோடு சொன்னார். பாருங்க, ஒரு மனுஷன் எழும்பிறான், யாக்கோபுக்கு விரோதமா எழும்பி அவர் எப்படியாவது பிடிச்சு கொண்டு வந்துடணும், என்ன செய்யணும்னு மனசுல வச்சாருன்னு தெரியல, ஆனா எப்படியாவது மேற்கொண்டுடணும்னு லாபான் சொந்த மாமா தான் மருமகன் எப்படியாவது தோக்க வச்சிடணும், நம்ம எப்படியாவது செஞ்சிடணும் செய்யும்போது லாபானுடைய வீட்டுல கூட கர்த்தர் போய் லாபான்ட்ட பேசி இருக்கிறார். எவ்வளவு நல்ல ஆண்டவர், யோசித்து பாருங்க. லாபான் சொல்றாரு, நேற்று ராத்திரியில் ஆண்டவர் என்னோடு பேசினார். என் அன்பு பிள்ளைகளே, உங்களுக்காக யார்கிட்ட பேசினாலும் பேசுவார், கலங்காதீங்க. ஸ்தோத்திரம். அவன் சொல்றான், என் வல்லமை இருக்குப்பா, என் ஆள் பலம் இருக்குது, என் அதிகாரம் இருக்குது, என் திறமை இருக்குது, எல்லாம் இருக்குது, நான் உன்னை யுத்தம் பண்ணி உன்னை மேற்கொள்ள முடிஞ்சிடும். ஸ்தோத்திரம். ஆனா நீ ஆராதிக்கிற உன் தேவன், ஸ்தோத்திரம், நீ சேவிக்கிற உன் தேவன் நைட்ல என்கிட்ட எச்சரித்தார். நீ யாக்கோபோட நன்மை தான் பேசணும், ஒரு வார்த்தை தீமை பேசணும்னா கர்த்தர் ஏத்துனா யார் தாங்க முடியும்? யோசித்து பாருங்க. அதான் சங்கீதக்காரன் தாவீது இப்படி சொல்லுகிறார், கர்த்தரின் பட்சத்தில் இருக்கிறார், மனுஷன் எனக்கு என்ன செய்ய முடியும்? என் மாமா என்ன செய்ய முடியும்? எங்க அத்தை என்ன செய்ய முடியும்? அம்மா என் நண்பர்கள் என்ன செய்ய முடியும்? என் உறவினர்கள் என்ன செய்ய முடியும்? கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறாரே. மகளே, நீ தொழில்ல ஸ்தோத்திரம், கர்த்தரும் பட்சத்தில் இருக்கிறார். உன் பிள்ளைகளோடு கர்த்தரும் பட்சத்தில் இருக்கிறார். உன் குடும்பத்தோடு கர்த்தர் பட்சத்தில் இருக்கிறார். எனக்கு ரொம்ப அப்படி செஞ்சுட்டாங்களே, இப்படி செஞ்சுட்டாங்களே. ஓ, சவுல பாருங்க, சவுலும் தாவீதுடைய மாமனார். சவுலும் எழும்பி அமே கொலை செய்யறது ஆக்ரோஷமா சொந்த மருமகனை கொலை செய்யறதுக்கு எழும்புறார். கர்த்தர் அனுமதிக்கவே இல்லை, அனுமதிக்கவே இல்லை. தாவீத சவுல் ராஜா பார்க்கிற அளவுக்கு ஆண்டவராகிய தேவன் தாவீது ராஜாவை மேன்மைப்படுத்திக்கிட்டே இருந்தார். மகளே, நெருக்க வரும்போது, உனக்கு விரோதமாய் பேசும் பொழுது, உனக்கு விரோதமாய் செயல்படும் போது நீ ஒன்று செய், தேவ சமூகத்தில் காத்திரு, தேவ சமூகத்தில் ஆண்டவரே நம்பி விசுவாசத்தோடு இருங்க. நிச்சயமா சொல்லுங்க, எனக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதமும் எழுத்தின் பிரகாரம் நான் உனக்கு பிலிசியம் வச்சிடும் பாரு, நான் மந்திரவாதத்தை ஏவி விட்டுறோம் பாரு, நான் பாரு மை தடவிரும் பாரு, நான் எலுமிச்சம்பழத்தை போடுறோம் பாரு, கலங்காதீங்க, நம்ம அப்பா கூட இருக்கிறார், அவர் வாக்கு கொடுத்திருக்கிறார். ஓ யாக்கோபே, உனக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை. பிலேயாம் எழும்பினார், எழும்ப விடல. ஸ்தோத்திரம். ஆமென். சவுல் தாவீது குரம் எழும்பினார், மாற்றப்பட்டார். ஸ்தோத்திரம். ஆமென். லாபான் யாக்கோபு விரோதமா எழும்பினார், ஆனால் கர்த்தர் எழும்ப அனுமதிக்கல. இந்த தேவன் நம்முடைய தேவன். நமக்கு விரோதமா பேசுறவங்க, நமக்கு விரோதமா செயல்படுறவங்க, நமக்கு விரோதமா காரியங்களை செய்ய நினைக்கிறவங்க எல்லாரையும் செய்யலாம், ஆரம்பிக்கலாம். ஆனா அது பழிக்காண்டு விடவே மாட்டார். ஏன்னா கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார். இதை பார்க்கிறவங்க உற்சாகப்படுத்துறேன். இந்த போராட்டத்தின் நடுவில் நீங்க இருக்கிறீங்களா?
சந்தோஷமா கர்த்தரை நம்பி அவரை சார்ந்து கொள்ளுங்க. அப்பா உங்களுக்கு அடைக்கலமாய், அப்பா உங்களுக்கு கேடகமாய், அப்பா உங்களுக்கு துணையாய், பலத்த தேவனாய் உங்களோடு கூட இருந்து உங்களை அழகாய் நடத்துவார். எதற்காக உங்களை அழைத்தாரோ நடத்துவார். ஜெபத்தை விட்டுறாதீங்க, வேத வாசிப்பை விட்டுறாதீங்க, ஆலய ஆராதனையை விட்டுறாதீங்க, ஆண்டவருக்காக செய்யற பணிவிடையை விட்டுறாதீங்க. ஆண்டவரோட நெருக்கமாய் இருங்க. இந்த வார்த்தையை சொல்லி நிறைவு செய்கிறேன். உனக்கு விரோதமாய் எழும்புகிற ஆயுதம், உனக்கு விரோதமாய் பேசுகிற நாவுகள் எல்லாம் ஆமென் மாறும். ஸ்தோத்திரம். நீ நிமிர்ந்து நிற்பாய். ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே ஸ்தோத்திரம். அப்பா, ஏசாயா தீர்க்க தரிசன புத்தக சொல்லப்பட்ட வார்த்தையை இந்த மாலை நேரத்துல உங்கள் சமாதான நேரத்துல எங்க பிள்ளைகளுக்கு பகிர்ந்து கொடுத்திருக்கிறப்பா. இந்த வார்த்தை 30 60 100மாய் பலன் கொடுக்கட்டுப்பா. யார் யாருக்கு விரோதமால எல்லாம் பேசப்படுகிறதோ சாபமான வார்த்தைகள், குறையாய் பேசுகிற வார்த்தைகள், மனதை வேதனைப்படுத்துகிற வார்த்தைகள் எல்லாம் மாறட்டும். பிள்ளைகள் ஒவ்வொரு ஆசீர்வதிங்கப்பா. தேவையோடு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளையோட தேவைகள் சந்திக்கப்படட்டும், வியாதிகள் மாறட்டும். எந்தெந்த இடத்துல வியாதியோடு இருந்தாலும் வியாதி இயேசுவின் நாமத்தை இல்லாமல் போகட்டும். இதை பார்க்கிற ஒவ்வொரு தேவ ஜனத்தையும் நீங்க ஆசீர்வதித்து பள்ளிக்கு பெருக பண்ணுங்க. எல்லாவித நன்மைகளும் உண்டாகட்டும். இந்த வார்த்தை கேட்ட எல்லாரையும் கர்த்தர் நாமத்தினாலே வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். அருமையான கர்த்தர் பிள்ளைகளே, கர்த்தரை வார்த்தை கேட்ட எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஒருவேளை நீங்க எந்த ஒரு ஆவிக்குரிய ஆலயத்துக்கு போகலன்னா எங்க ஆலயத்துல வந்து நீங்க ஆராதிக்க உங்களை அன்போடு கூட வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.